வணக்கம். மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றோம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக anurakumaradissanayake பதவியேற்றுள்ள நிலையில் எதிர்கால அரசியல் திட்டங்களில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட உள்ளதாக இலங்கை அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். anurakumaradissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்றத்தில் 3 இடங்கள் மாத்திரமே காணப்படுகின்றன. இந்த 3 இடங்களை வைத்துக் கொண்டு anurakumaradissanayake எவ்வாறு ஆட்சியை தொடர்வார் என்ற கேள்வி தற்போது மக்கள் மத்தியில் பரவலாக எழுந்துள்ளது. anurakumaradissanayake அடுத்து என்ன செய்ய போகின்றார் என்பது தொடர்பிலாகத்தான் நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் என்று எதிர்வரும் டிசம்பர் மாதத்துக்குள் தேர்தல் நடாத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் தினேஷ் குணவர்தன நேற்றைய தினம் பதவி விலகியிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி anurakumaradissanayake உள்ளிட்ட 4 அடங்கிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி anurakumaradissanayake சுற்றுலா, பாதுகாப்பு, நிதி, நீதி, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சுக்களையும் பிரதமர் அதாவது வெளியுறவு, கல்வி மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்களையும் வைத்திருப்பார் என Colombo ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விஜித கேரத் மற்றும் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட இருக்கிறார்கள். Colombo தேர்தல் தொகுதியில் anurakumaradissanayakeவினால் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு நிபுண ஆராய்ச்சி நேற்று நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் டிசம்பரில் பொது தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதன் பின்னர் புதிய நாடாளுமன்றம் கூடும் திகதியை ஜனாதிபதி அறிவிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anurakumaradissanayake 56 லட்சத்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இதன்படி நேற்று காலை அவர் பிரதம நீதியரசர் முன்னிலையில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்றத்தில் 225 உறுப்பினர்கள் உள்ளனர். அவர்களில் 196 மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் ஆணையூடாகவும் 29 பிரதிநிதிகள் தேசிய பட்டியல் ஊடாகவும் தெரிவு செய்யப்படுவது வழமையானது. இந்த நிலையில் ஆட்சியில் உள்ள கட்சியொன்று ஆக குறைந்தது 113 உறுப்பினர்களை தன்வசப்படுத்த வேண்டும். அதனால் தற்போதுள்ள இலங்கை நாடாளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 3 உறுப்பினர்கள் மாத்திரமே காணப்படுகின்றனர். ஜனாதிபதி anurakumaradissanayakeவுடன் சேர்ந்து நாடாளுமன்றத்தில் முழுமையாக 4 மக்கள் பிரதிநிதிகள் மாத்திரம் காணப்படுகின்றனர். இந்த நிலையில் சட்ட மூலம் ஒன்றை சாதாரணமாக நிறைவேற்றுவதற்கு பெரும்பான்மை அவசியம் என்ற நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கு அவ்வாறான ஒரு பெரும்பான்மை இல்லை. அதேவேளை தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கும் வகையில் எந்த ஒரு கட்சியும் தற்போது நாடாளுமன்றத்தில் கிடையாது. இவ்வாறான ஒரு பின்னணியில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இன்றி ஆட்சியை நடாத்துவது பாரிய சிக்கலை ஏற்படுத்தும் என அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இலங்கையில் இதுவரை இல்லாத அளவு சவால் மிகுந்த ஆட்சியாகவே இந்த ஆட்சி காணப்படுகின்றது என மூத்த நாடாளுமன்ற செய்தியாளர் ஆர் ஜசி வந்து இந்த விடயத்தை சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் தற்போது 4 பேர் இருக்கிறார்கள். இவர்கள் 4 பேரும் இதற்கு பின்னர் அமைச்சு பதவிகளை பங்கிடப் போகிறார்கள். அமைச்சின் செயலாளர்கள் ஊடாக தீர்மானங்களை முன்னகர்த்துவார்கள். அமைச்சின் செயலாளர்கள் இந்த 4 பேருக்கும் பொறுப்பு சொல்பவராக இருப்பார்கள். அதற்கு பின்னர் 45 நாட்கள் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுப்பார்கள். இந்த காலப்பகுதியில் சட்ட மூலம் ஒன்றை கொண்டு வந்தாலும் அதனை நிறைவேற்ற முடியாத நிலைமை காணப்படும். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்திக்கு தற்போதுள்ள நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை என அவர் கூறுகிறார். இந்த நிலையில தென்னிலங்கை மக்கள் தமது தேசத்தினை தலைவனாக தற்போது தேர்ந்தெடுத்துள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வயது 55. அனுரவுக்கு அடுத்த நிலையே அதிக வாக்குகள் பெற்ற சஜித் பிரேமதாசவுக்கு வயது 57. அரசியல் களத்தை பொறுத்தவரையில் இவர்கள் இருவருமே இளைஞர்கள்தான். ஒப்பீட்டளவில் தென்னிலங்கை மக்கள் தங்களை தலைமை தாங்கும் பொறுப்புகளை இளைஞர்களிடம் ஒப்படைக்க முன்வந்திருப்பது அவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தின் அடையாளமாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்குது. இலங்கையின் பொருளாதார சீரழிவுகள், ஊழல்கள் போன்ற நெருக்கடிகள் ஏற்பட்ட போது தென்னிலங்கை இளைஞர்களே முன்வந்து அதுக்கான தீர்வை நோக்கி நாட்டை இட்டு சென்றிருந்தார்கள். இன்றைக்கு நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் இளைஞர்கள் கைகளிலேயே தென்னிலங்கை ஒப்படைத்திருக்கிறது. தமிழர்களும் அதனையே செய்ய வேண்டும். தமிழர் தாயகத்தின் எதிர்காலத்தை தமிழ் மக்கள் எதிர்காலத்தை இளைஞர்களிடம் ஒப்படைக்க முன்வர வேண்டும். தமிழ் மக்கள் தமது அரசியல் தலைவர்களாக இளைஞர்களை முன்னிறுத்த வேண்டும். ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் மாவை சேனாதிராஜா எடுத்த நிலைப்பாடும் ஆடியிருந்த கூத்தும் ஒன்றே போதும். உதாரணத்துக்கு எம்மை வழிநடத்திய எமது புதல்வர்கள் நாம் கனவில் கூட நினைத்து பார்க்காத சாதனைகளை எல்லாம் புரிந்ததை நேரில் கண்டுவிட்டும் கூட எமது இளைஞர்களை நம்பாது வயது முதிர்ந்தவர்களிடமே திரும்பவும் எமது தலைமை ஒப்படைத்துவிட்டு எமது அரசியல் எதிர்காலத்தை நோக்கிய பாதையில் ஒரு அங்குலம் கூட நகர முடியாதபடிக்கு கடந்த 15 வருடங்களாக தடுமாறிக்கொண்டிருக்கிறோம். தலைவர் பிரபாகரன் தமிழ் இனத்தின் தேசிய தலைவராக பரிணாமம் பெற்ற போது அவருக்கு வயது வெறும் 35 மாத்திரம்தான். சூசையும் பொட்டம்மனும் தமிழ்ச்செல்வனும் பால்ராஜும் தீபனும் பிராந்திய தளபதிகளாக நியமிக்கப்பட்டு பெரும் வல்லரசு தேசங்களை எல்லாம் வியப்பில் ஆழ்த்திய போது அவர்களுக்கு வயது வரும் 21, 22 தான். ஒரு இனத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய தகுதியும் பொறுப்புணர்வும் வல்லமையும் தமிழ் இளைஞர்களிடம் தாராளமாகவே இருக்கிறது என்பதற்கு இவை வெறும் உதாரணங்கள் மாத்திரம்தான். தமிழினம் தம்மை தலைமை தாங்கி நடத்துகின்ற பொறுப்பை உணர்வை மறுபடியும் தமிழ் இளைஞர்களிடம் ஒப்படைக்க முன்வர வேண்டும். பெரியவர்கள், அனுபவித்தவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கி அவர்களுக்கு வழி காண்பிக்கின்ற வகிபாகத்தை வகிக்க வேண்டும். தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு அருகல நடக்கும் வரை காத்திராமல் உடனடியாக அதனை செய்ததாக வேண்டும். அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை ஆசனங்களை வெற்றி கொள்ள முடியுமா என்ற கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். வெல்ல வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு உண்டு. தற்போதுள்ள நாடாளுமன்றத்தில் கூட்டணி சேராதுள்ள ஒரு கட்சி இந்த கட்சி மாத்திரம்தான். இனிவரும் காலங்களில் நாம் யாருடன் இணைந்து கூட்டணியாக போட்டியிடப் போவதில்லை என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதனால் ஊழல் இல்லாத நல்லாட்சி, நல்ல அரசியல்வாதிகள் தம்முடன் இருப்பதாகவும் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்னவாக இருந்தாலும் 213 ஆசனங்களை இவர்கள் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற வேண்டும். இதனால் அதற்கான வாய்ப்புகள் சில வேளை அமையும். ஜனாதிபதி ஒருவர் வெற்றி பெற்றதன் பின்னர் அவரை சூழ்ந்த அரசாங்கங்கள் அமைவதுதான் வழக்கமாக இருந்தது. 57 லட்சம் வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றதை போன்று நாடாளுமன்றத்திலும் பெரும்பான்மை பெற வாய்ப்புகளை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் அந்தளவு வாக்குகளை எடுப்பது நிச்சயமாக சவாலாகவே இருக்கும். அப்படியென்றால் ஒரு கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டிய கட்டாயம் வரும் என இவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளைச் சேர்ந்த மற்றும் சிங்கள அரசியல்வாதிகளில் ஊழலற்ற அரசியல்வாதிகளை ஒன்றிணைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற பெரும்பான்மையை கைப்பற்ற முயற்சிக்கும் என அவர் கூறுகிறார். தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை இல்லாத நாடாளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது எப்போதும் கலையும் என்பது தெரியாது என்று மூத்த நாடாளுமன்ற செய்தியாளர் ஆர் ஜசி தெரிவித்திருந்தார். இவர்களது அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படும் பட்சத்தில் ஆட்சி கலைக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். ஒரு சின்ன தவறிழைக்கப்படும் சந்தர்ப்பத்தில் கூட நம்பிக்கையில்லா பிரேரணை மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை வெற்றி கொள்ள 113 இடங்களுக்காக அவர்கள் தொடர்ச்சியாக தம்மை நியாயப்படுத்தும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும். மேலும் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்படும் பட்சத்தில் நாடாளுமன்றம் கலைந்துவிடும். அந்தளவு நெருக்கடி இருக்கும். தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதிகளுக்கேற்ப இந்த இலகுவாக செல்லும் பயணம் அல்ல என்றார். மேலும் பேசிய அவர், சட்டப்படி தேசிய மக்கள் சக்தி கட்சி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அவர்களுக்கு 50 வாக்குகள் கூட கிடைக்கவில்லை என்றால் அவர் அதனால் இது நிச்சயமற்ற சூழல் என்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் பிரதமர் பதவி வகித்த தினேஷ் குணவர்த்தன தனது ராஜினாமா கடிதத்தை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். பிரதமர் ராஜினாமா செய்ததை அடுத்து ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியில் காணப்பட்ட அமைச்சரவைகள் இயல்பாகவே கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க புதிய அமைச்சர் ஒன்று நியமிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அரசியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இலங்கை அரசியல் அமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியாக நியமிக்கப்படும் ஒருவருக்கு நேரடியாகவே பிரதமரை தெரிவு செய்யும் அதிகாரம் காணப்படும். எனினும் ஜனாதிபதி ஒரு கட்சியின் நாடாளுமன்றத்தில் வேறொரு கட்சி பெரும்பான்மை ஆசனங்கள் பெற்றிருக்கும் போது பெரும்பான்மை பலத்தை கொண்ட கட்சியிலிருந்து ஒருவர் பிரதமராக நியமிக்கப்பட வேண்டும். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க தனது கட்சியில் உள்ள ஒருவரை இம்முறை பிரதமராக நியமிக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதன்படி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கை வரலாற்றில் எந்த ஒரு கட்சியும் எதிர்கொள்ளாத பாரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டிய நிலைமையை எதிர்நோக்கும் என மூத்த நாடாளுமன்ற செய்தியாளர் ஆர் ஜசி தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் நாட்டினுடைய நிலவரங்கள் எவ்வாறு செல்லப்போகின்றது, நாடாளுமன்றம் கலைக்கப்பட போகின்றது, எவ்வாறு ஆட்சி அமையப் போகின்றது, ஒரு திருப்பு முனை, ஒரு மாற்றம் ஏற்படுமா இல்லையா என்பதை. ஆனால் இது மாற்றத்துக்கான ஒரு ஆட்சி என்று சொல்லியிருக்கின்றார்கள். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.